மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இது என்ன அரசியல்ல
அதாவது அரசியல்ல பல நிகழ்வுகள் இருக்கு, தினமும் நான் சொல்ற மாதிரி. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசமான நிகழ்வுகள் நமக்கு வருது. ஸோ அந்த வகையில வந்து ஆல்ரெடி நம்ம எல்லாம் எதிர்பார்த்ததா ஈரோடு வந்து திமுக தான் வெற்றி பெறும்னு. ஸோ அந்த வெற்றியை வந்து இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்துட்டு இப்போ போய்கிட்டு இருக்க ஒரு பக்கம், அதுல டெபாசிட் இழந்த சீமான் அவர் ஒரு பக்கம் வந்து கதறிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதையெல்லாம் தாண்டி அதிமுகவினர் இப்ப என்ன பண்றாங்கன்னா மாவட்டங்களா வந்து பிரிச்சு பிரிச்சு ஆலோசனை கூட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஆலோசனை கூட்டத்துல நிறைய உட்கட்சி பூசல் நடக்குது. நம்ம அதை பத்தி தான் ஒவ்வொரு நாளும் அதிமுகன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். சோ அந்த வகையில மூத்த தலைவரா இருக்கக்கூடிய கோகுல இந்திரா அப்படின்றவங்க வந்து அன்பு இல்ல, பாசம் இல்ல, எதுவுமே இல்ல, ஃபைனலா வந்து பேனர்ல என் பேரே இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். சோ அது என்ன விஷயம்?
அதிகார மோதல் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்
இப்போ அதிமுகல ஒரு சில சர்ச்சைகள் வந்து என்ன பண்ணிருக்கு, எழும்பிருக்கு.
ம்
நிறைய பேர் போர்க்கொடி எல்லாம் தூக்கியிருக்காங்க. இதுக்கு முன்பாக நீங்க அதிமுக வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் போர்க்கொடி தூக்குனாங்க.
ம்
என்னன்னா அதிமுக ஒன்றிணையணும்.
ம் ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றம் நடந்து முடிந்த நாடாளுமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிமுகலே ரெண்டு பிரிவினர்கள் இருக்கும்போது அங்க அடிதடியெல்லாம் போச்சு.
ம்
அதுக்குன்னே பாத்தீங்கன்னா எல்லா ஆலோசனை கூட்டம் என்ன பண்ணாங்க, நிறுத்தி வச்சாங்க.
ம்
ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதிமுக வந்து ஸ்மூத்தா போயிருந்தது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி போயிருந்தது.
ஆமா.
ஆஹ் திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக உறவு கொண்டாடுது அப்படின்ற சர்ச்சைகள்லாம் போகும்போது அதுவும் என்ன பண்ணுச்சு, கொஞ்சம் சைலண்டா போயிருந்தது.
ம் ம்
இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா போர்க்கொடி தூக்கி இருக்காங்க.
ம் ம்
ஒன்னு யாருன்னு பாத்தீங்கன்னா கோகுல இந்திரா. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அண்ணா நகர் தொகுதி எம்எல்ஏவா இருந்தாங்க, அமைச்சரா கூட இருந்திருக்காங்க ஜெயலலிதா காலகட்டத்துல.
ம்
ஆஹ் அதிமுக இரண்டா பிரியுது, சசிகலா பக்கம் பிரியுது அப்படின்னும் போது சசிகலாவுக்கு ஆதரவு கொடுத்திருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் அணி பிரியும் போது இபிஎஸ்க்கு என்ன பண்ணிருந்தாங்க, ஆதரவு கொடுத்திருந்தாங்க.
ம் ஆமா.
இது வரைக்கும் அவங்க இபிஎஸ் ஆதரவால தான் இருப்பாங்க. சமீப காலமா கொஞ்ச நாள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தலையை தூக்கல, தலையும் தெரியல, எங்கேயும் வந்து பேசல, என்னடா இது இவங்க வந்து அமைதியாயிட்டாங்களா, கட்சியில இருந்து ஒதுங்கிட்டாங்களா, ரெஸ்ட் எடுக்கிறாங்களா அப்படின்ற பேச்சுக்குள்ள வந்தது.
ஆமா.
ஆனா நேற்றைய தினத்துல நடந்த ஒரு ஆலோசனை கூட்டத்துல ஓப்பனா என்ன பண்ணிருக்காங்க, பேசியிருக்காங்க. எது வரைக்கும் தான் நான் வந்து பொறுமையா இருக்குது, நானும் பொங்கி எழுறேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, பொங்கி எழுந்திருக்காங்க. என்னன்னா நான் என்ன பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நான் எல்லாரையும் மதிச்சு தாங்க போயிருக்கேன், என்ன இடத்துல அன்பு தான் காட்டியிருக்கேன். என்னை வந்து தென் மாவட்டத்துல வந்து தேர்தல் பொறுப்பாளரா போடும்போது கூட நான் மத்திய சென்னையில வந்து நான் பண்ணல, தலையிடல, மூக்கம் நுழைக்கல. நான் வந்து எதனா மூக்கம் நுழைச்சேன்னா அது யாருன்னா வந்து அவங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கும். அதனாலே எனக்கு கொடுத்த மாவட்டத்துல நான் தேர்தல் பொறுப்பாளரா இருந்து நான் சிறப்பா செஞ்சிருக்கேன்.
ம்
கிட்டத்தட்ட நான்கு மாவட்ட செயலாளர்கள் கூட நான் ஒர்க் பண்ண மாரி இருந்தது. அந்த மாவட்ட செயலாளர்களை நீங்க கேட்டு பாருங்க, என் கிட்ட வந்து ஒரு மிஸ்டேக் இருந்ததா, என் கிட்ட இருந்து ஒரு ஃபால்ட் இருந்ததா, எதனா ஒரு மனசு கசப்பு இருந்தா அப்படின்னு கூட கேட்டு பாருங்க. ஆனா இப்போ என்னன்னா என் பேர் கூட போடுறதுக்கு என்ன பண்றாங்க, பயப்படுறாங்க.
ம்
இந்த அச்சம் எதுக்கு, இந்த பயம் எதுக்கு? ஏன் எதனா ஒரு வேட்பாளரை முடிவு பண்ணோம்னா பொதுச் செயலாளர் தான் முடிவு பண்ணணும். நான் வந்து போஸ்டிங்காகவோ இல்ல வேட்பாளர் பதவிக்காகவோ நான்லாம் வந்து நிக்கிறது எதுவுமே பண்றது இல்ல. பொதுச் செயலாளர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுக்கு கீழ்பட்டு தான் நான் இருக்கிறேன். அப்பத்துல இருந்தே நான் அது மாதிரி தான் இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஆனாலும் ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்க, என் பேர் வந்து பேனர்ல ஒரு ஓரமா போடுறது கூட என்ன பண்றாங்க, பயப்படுறாங்க. ஏன் இந்த அச்சம் வருது, அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது கட்சிக்குள்ள அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பேசி தீர்த்துறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டா அன்பு மரியாதை தாங்க நான் எதிர்பார்ப்பேன், அதை தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன் அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற வட்ட செயலாளர் ரெண்டு பேரை குறிப்பிட்டு, ஹேமந்த் அப்புறம் குப்பன், இவங்க ரெண்டு பேரை குறிப்பிட்டு நீங்க யாருக்கும் பயப்படாதீங்க, இங்க பயப்படணும் சூழ்நிலை ஏன் என்னை வந்து நீங்க வந்து ஆஹ் ஏத்துக்க மாட்டேன்றீங்க அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, குறைகளை மனசு கஷ்டத்தை ஓப்பனா போட்டு உடைச்சிருக்காங்க.
ம். ம்.
இது ஒரு புறம் போயின்னு இருக்கும் போது நேற்று தினத்துல வந்து அவிநாசி திட்டம் வந்து நிறைவேற்றிருந்ததுக்காக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு விவசாயிகள் குழு வந்து என்ன பண்ணிருக்காங்க, பிரம்மாண்ட ஒரு பாராட்டு விழா நடத்திருக்காங்க.
ம். ம். ம்.
அதுல பாத்தீங்கன்னா ஒரு போட்ட அக்க போறலாம் ஒண்ணும் இல்ல.
ஆமா.
அது மாநாட்டு திடலுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மாட்டு வண்டியிலேயே வந்தாரு, நிறைய வேடிக்கையான விஷயங்கள்லாம் நடந்தது.
ம்.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது முன்னாள் அமைச்சர் sengottaiyan வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கவே இல்லையே, ஒருவேளை அவருக்கு அழைப்பு கொடுக்கலையா, இல்ல வேலை eps வந்து அவர் வந்து அவாய்ட் பண்றாரா அப்படி இப்படின்னு பேச்சுகள் வரும்போது கடைசியில வந்து என்னன்னா sengottaiyan அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, இந்த இந்த பாராட்டு விழா வந்து என்ன பண்ணிருக்காரு, புறக்கணிச்சிருக்காரு.
ம்.
என்ன விஷயம் ஏது விஷயம் நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததுல அந்த பாராட்டு விழா வந்து நடத்தினால அந்த விவசாய குழு அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இன்விடேஷன் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவரை இன்வைட் பண்றது வந்திருக்காங்க.
ம். ம்.
ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே பாத்தீங்கன்னா எதுவுமே இல்ல, எம்ஜிஆர் போட்டோவே இல்ல, ஜெயலலிதா போட்டோவே இல்ல. அவர் என்ன விஷயம் சொல்லியிருக்காருன்னா, இந்த அவிநாசி திட்டம் வர்றதுக்கு வந்து ஆஹ் அம்மா அவர்கள் வந்து எந்த அளவுக்கு முனைப்போட இருந்தாங்க, கிட்டத்தட்ட மூன்று கோடி என்ன பண்ணிருக்காங்க, ஒதுக்கி இருக்காங்க.
ம்.
அப்படியெல்லாம் இருக்கும்போது என்னை வளர்த்து ஆளாக்கின எம்ஜிஆரும் சரி அம்மாவும் சரி இல்லாம நான் அந்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி திட்டவட்டமா சொல்லியிருந்தேன்.
ம்.
என்கிட்ட முன்னாடியே நீங்க வந்து ஆலோசனை கேட்டிருந்தாங்கன்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேனே கண்டி, என்கிட்ட எந்த வித முடிவு எடுக்கல, எல்லாமே பண்ணல, எல்லாமே அவங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க.
ம்.
ஆனா இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதா அவர்களும் சரி மறைத்து விட்டு தான் தான் அப்படின்ற மாதிரி வந்து நிக்கிறாரு.
ஆமா.
அவர்கள் ரெண்டு பேரும் இல்லாம இந்த கட்சியும் இல்ல, நாங்களும் இல்ல.
ம். ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவங்களை தவிர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துறதோ இல்ல தேர்தல் பண்றதோ கட்சி நடத்துறதோ எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இதனாலதான் நான் வந்து என்ன பண்ணல, நிகழ்ச்சியில கலந்து கொள்ள, எனக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது, அதனால வந்து நான் கலந்துக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம். ம்.
சோ இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி இந்த எடப்பாடி பழனிசாமி இயங்குறாரோ அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய வருது.
ம்.
அதாவது மூத்த அமைச்சர்களை சீனியர்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு புதியவர்களை கொண்டு வந்து இளைய தலைமுறைகளை கொண்டு வந்து கட்சியோ இல்ல ஆட்சியோ பிடிச்சிடணும் அப்படின்ற ஒரு கனவு, பகல் கனவு காண்றாரோ அப்படின்ற ஒரு சிந்தனையை வருது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் விஜய் அவர்கள்.
ம். ம்.
விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி பாத்தீங்கன்னா புதுசா வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து என்ன பண்றாரு, மாவட்ட லெவல்ல நியமிக்கிறார். சோ நிறைய இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா மற்ற கட்சியினர் சேர்ந்த இளைஞர்கள் கூட என்ன பண்ணாங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துல போய் சேர்ந்துடலாம் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க, அங்க போய் சேர்றதுக்கு ஆர்வம் காட்டிட்டு வராங்க.
ம். ஆமா.
சோ அதனால எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு மாஸ்டர் பிளான் போடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு ஒரு முன்னோட்டமா தான் முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திராவும் சரி, முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்களும் சரி ஓரங்கட்டுறதுக்கு பாக்குறாரு அப்படின்ற ஒரு விவாதமும் முன் வைத்து வைக்கப்படுது.
ம்.
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, விஜய் வருவாரு, நம்ம கட்சிக்குள்ள வருவாரு, நம்ம என்ன பண்ணுவோம், எப்படியாச்சும் ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பகல் கனவு கண்டிருந்தாரு eps அவர்கள்.
ம்.
ஆனா நேற்று தினத்துல தமிழக வெற்றி கழகத்தோட தலைமை வந்து நான் சொல்லியிருக்கேன், திட்டவட்டமா சொல்லிச்சு, விஜய தலைமையா ஏற்றுக்கொண்டு வர்றவங்களுக்கு நிச்சயமா நாங்க என்ன பண்ணுவோம், கூட்டணியில அனுமதிப்போம், நாங்க வந்து அனுமதிக்க மாட்டோம்லாம் சொல்ல. அது சின்ன கட்சியோ இல்ல பெரிய கட்சியோ இல்ல வளர்ந்த கட்சியோ இல்ல வளராத கட்சியோ இல்ல ஆண்டவங்களோ ஆள்றவங்களோ யாரா இருந்தாலும் சரி, விஜய தலைமை ஏத்து வரணும்.
ம். ம்.
அதாவது சிஎம் வேட்பாளர் வந்து அவர் தான், அவரே தலைமையா கொண்டு வந்துறவங்களுக்கு நிச்சயமா நாங்க ஆதரவு தருவோம், எங்க கதவு எப்பவுமே ஓப்பனா திறந்திருக்கும் அப்படின்ற மாதிரி திட்டவட்டமா சொல்லியிருக்கு.
ம்.
இங்கதான் வந்து எடப்பாடிக்கு வந்து என்ன பண்ணுது, சிக்கல் வருது. என்னன்னா விஜய தலைமையா ஏற்றுக்கொண்டு அதிமுக போயிருச்சுன்னா வரலாறுகள் வந்து தவறா பேசும்.
ம். ஆமா.
எப்பேற்பட்ட ஒரு கட்சி, எப்பேற்பட்ட ஒரு வரலாறு.
ம், ம்.
இப்ப கட்சி ஆரம்பிச்ச ஒரு நடிகரை நம்பி போறதுக்கு வந்து அது ஏற்றுக்கொள்ளாத முடிவா இருக்கும்.
போறது. ஆமா. ம்.
எடப்பாடிக்கு அது வந்து உறுத்தலா தான் இருக்கும். ஏன்னா நம்ம சீனியர், நம்மள சிஎம் கேண்டிடேட்டா நிக்காம விஜய் எப்படி சிஎம் கேண்டிடேட்டா, விஜய்க்கு கீழே நம்ம எப்படி வருது அப்படின்ற மாதிரி கூட அவருக்கு தோணலாம் இல்லையா?
ம். ஆமா.
அதனால என்ன பண்றாருன்னா, இந்த கூட்டணி வேலைக்கு ஆகாது, நம்ம அடுத்தபடியா என்ன பண்ணலாம், பிளான் பி பாஜக கூட போய் சேர்றது, அந்த மாதிரி ஒரு பேச்சுகள் வருது.
ம். ம். ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னா. ஆனா ஒட்டு மொத்தமா சீனியர்களை ஓரங்கட்டுற ப்ராசஸ்ல எடப்பாடி பழனிசாமி இறங்கிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம முன் வந்து நிற்குது.
சோ அதிமுக வந்து அடுத்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு தான் இப்போ எல்லா ஆலோசனை கூட்டமும் எல்லாமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுலயே ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் வருது. இதை எல்லாத்தையும் தாண்டி அந்த தேர்தல்ல அவங்க எப்படி நிக்க போறாங்க, யார் வந்து அதிமுகவோட தலைவர், பொதுச் செயலாளர் அப்படின்ற அந்த ஒரு பதவியில நிக்க போறாங்க அப்படின்றது ஒரு பெரும் போட்டியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது பொதுவா கட்சிகளுக்குள்ள போட்டி இருக்கும், ஆனா இங்க வந்து அதிமுகக்குள்ளவே போட்டி இருக்கு அப்படின்னு வந்து அந்த அளவுக்கு புதுசா இருக்கு இந்த விஷயம். சோ இப்படி இருக்க இந்த கட்சி எங்க போய் நிக்க போகுது, இவங்க எங்க கொண்டு போய் நிறுத்த போறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஈரோடுல வந்து திமுக அபார வெற்றி பெற்றுச்சு. சோ அந்த அங்க எதிர்த்து நின்ன சீதாலட்சுமி வந்து டெபாசிட் இழந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நாம் தமிழர் கட்சி நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டலைங்கிற மாதிரி நாங்க வந்து முன்னேறிதான் இருக்கோம், முன்னாடிக்கு இப்ப நாங்க இன்னும் அதிக வாக்குகள் பெற்றிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரியிறாங்க. சோ அது என்ன விஷயம்?
நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரியார் மண்ணில அடி மேல அடி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
அவர் எடுத்த எல்லா விடாமுயற்சியும் வீணாவே போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா.
தினமும் போயிட்டு என்ன பண்ணார், பிரசன்ட் பண்ணாரு.
ம்.
அதாவது ஆஹ் ஸ்கூல்ல சொல்லுவாங்கல்ல, எப்படியாச்சுன்னா இந்த சப்ஜெக்ட்ல நம்ம என்ன பண்ணோம், முனைப்பு காட்டணும், ஒரு நாள் கூட தவறாம ஸ்கூலுக்கு போயிடணும், எல்லா சப்ஜெக்ட் அட்டன் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பிறகு இவர் வேட்பாளர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பிறகு பாத்தீங்கன்னா அங்கேயே முகாமிட்டார்.
ஆமா. ம். ம், ம்.
டெய்லி எதனா ஒரு பகுதிக்கு போயிட்டு என்ன பண்ணாரு, தொண்டை தண்ணி வத்து என்ன பண்ணாரு, கத்துனாரு, எல்லாமே பிரச்சாரங்களை மேற்கொண்டாரு.
ம். பிரச்சாரம்.
அவளோட ராஜதந்திர எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணாருன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து இறக்குனாரு.
ம்.
ஆனா அம்புட்டும் என்ன பண்ணுச்சு, வேஸ்டா போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம்.
வேஸ்டா போயிருச்சு.
இவர் வந்து திமுக வேட்பாளர் வி சி சந்திரசேகரன் கிட்ட மட்டும் தோத்துருக்காருன்னா இல்ல, நிறைய பேர்கிட்ட தோத்துருக்காரு.
ம். ம்.
யார்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா டெபாசிட் இழந்திருக்காரு. டெபாசிட் வாங்குறதுக்கு இருபத்தஞ்சாயிரம் வாக்கு வித்தியாசம் என்ன பண்ணும் வேணும்.
ம்.
ஆனா இவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ஓட்டு தான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வந்து டெபாசிட் கிட்ட தோத்துருக்காரு.
ம். ம்.
இன்னொருத்தர் கிட்ட யாரு கிட்ட தோத்துருக்காருன்னா நோட்டா கிட்ட தோத்துருக்காரு. தபால் வாக்கு எண்ணிருக்காங்கல்ல, தபால் வாக்குல நோட்டாக்கும் கீழே தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு அண்ணன் வந்து வாங்கியிருக்காரு.
ம். ம்.
அது மாத்திரம் இல்லாம பெரியார் கிட்டையும் ஆஹ் ஈரோடு மக்கள் கிட்ட என்ன பண்ணிருக்காரு, ரொம்ப கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு மானப்பட்டு தோத்துருக்காருன்னா அது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான்.
ம்.
அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை அப்படின்றதுல நம்மளுக்கு சந்தேகமே இல்லை.
ம்.
ஆனா இவருக்கு தோற்றதுக்கான ஒரு சில காரணங்கள் என்ன பண்றாங்க நாம் தமிழர் கட்சி தம்பிகளை என்ன பண்றாங்க முன்வைக்கிறாங்க.
ம். ம்.
என்ன விஷயம்னா, முதல்ல அங்க வந்து தலைமை சரியில்லை, பெண்களுக்கு முன்னுரிமை தர்றது இல்ல, அதாவது யாருன்னா வந்து கட்சியில வந்து முன்னாடி வராங்கன்னா அவங்கள எல்லாரையும் மட்டம் தட்டி வைக்கிறது, இங்க வந்து நான் மட்டம் தான்டா, நீ இல்ல விருப்பம் இல்லைன்னா வெளியே போடா அப்படின்னு எடுத்தவங்க ஒருத்தன் பேசுறது.
ம்.
அது இல்லாம யாருக்கும் சக மரியாதை கொடுக்கறதே இல்ல, தம்பிகளை போல யாருமே பாவிக்கிறது இல்ல, கூட இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேரை மட்டும் வச்சுக்கிட்டு இவர் என்ன பண்றாரு, இதுதான் கட்சி அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு.
ம்.
இதனால நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஆயிரம் கணக்குல வந்து நாம் தமிழ் கட்சியில இருந்து வெளியே வந்திருக்காங்க.
ஆமா, வெளியேறி போயிட்டாங்க.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது பெரியாரை தொட்டது பெரிய சாபக்கேடா மாறிச்சு நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்ற மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகளை என்ன பண்றாங்க, இவர் தோத்ததற்கான கேள்விகளை வந்து முன்வைக்கிறாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் சீமானா என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பமா இருந்தாலும் பெரியார் மண்ணுல பெரியாரை மக்களை எதிர்த்து இவர் வந்து களமிறங்கினாரு, அந்த இடத்துல இவர் தோல்வி உற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றது நம்மளுக்கு ரிசல்ட் வந்துருக்கு.
ம்.
ஆனா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து என்ன பண்றாரு, நாங்க வந்து ஜெயிச்சிட்டோம், முன்னேறி தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினோராயிரம் வாக்குகள் பெற்றார்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் வாக்கு வித்தியாசம் வந்திருக்கு.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் வாக்கு வந்திருக்கு அப்படின்னு.
ம். ம்.
இருபத்தி நாலாயிரம் வாக்கு எப்படி வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜகவோட அனுதாப ஓட்டுகள் தான் என்ன பண்ணிருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்ல சொல்லிடுறாங்க.
ம். ம்.
ஆஹ் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஓட்டு இவருக்கு வந்துடும். ஏன்னா திமுக எதிர்த்து நிக்கிற எல்லா கட்சிகளும் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு அசட்டு தைரியத்துல அந்த தேர்தலை வந்து என்ன பண்ணாரு நாம் தமிழ் கட்சி நின்னார்.
ம்.
ஆனா இங்க ட்விஸ்டே வேற மாதிரி இருந்தது. அதிமுக ஓட்டுகள் கூட திமுக வந்து இருக்கு. என்னன்னா இவங்களுக்கு வந்து ஆஹ் கட்சிகள் ரீதியா வந்து முறுமுறுப்புகள் இருக்கலாம், ஆஹ் நேர் எதிர் திசையில இருக்கலாம்.
ஆமா.
ஆனா கொள்கை ரீதியா வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவும் திமுகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்களும் கிடையாது. ஏன்னா அதிமுக பேசா இருக்கிறவரே பெரியார் தான். அந்த பெரியாரையும் நீங்க வந்து என்ன பண்ணிட்டீங்க, ஆஹ் இழிவுபடுத்திட்டீங்க, அசிங்கப்படுத்திட்டீங்க, கேவலப்படுத்திட்டீங்க.
ஆமா. ம். ம்.
ஆனா அவரை எதிர்த்து வந்து என்ன பண்றீங்க, நீங்க வந்து ஈரோடு கிழக்குல பெரியார் மண்ணிலே வந்து எலெக்ஷன்ல நீங்க நாங்க எப்படியா உங்களுக்கு ஓட்டு போடுவோம், என்னதான் தலைமை வந்து எங்களுக்கு சர்க்குலர் அனுப்பிட்டோம், நீங்க நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு, ஆனா கிரவுண்ட் லெவல்ல இறங்கி ஒர்க் பண்றது நாங்க தான், தலைமைக்கு தெரியாது.
ம். ம். ம்.
அதனால எங்க தொகுதியிலே வந்துட்டு எங்க தலைவரையே வந்துட்டு நீங்க அசிங்கப்படுத்திட்டு கேவலப்படுத்திட்டு எப்படி எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்க முடியும்? அதுக்காகவே நாங்க என்ன பண்ணோம், எல்லா ஓட்டையும் திமுகவுக்கு போடுன்னு சொல்லிட்டு திமுகவுக்கு போட்டோம். ஏன்னா நோட்டா கூட நாங்க போடல, திமுக தான் போட்டு நாங்க வந்து பெருவாரியான வாக்குகளை என்ன பண்ணோம், அங்கதான் வின் பண்ணி வச்சோம்.
ம். ம்.
நிறைய திராவிட கட்சிகளும் திராவிட அமைப்புகளும் திமுகவே ஓட்டு போட்டதுன்னு வச்சுங்களேன். பாஜக ஓட்டு மட்டும் தான் அண்ணனுக்கு வந்து விழுந்திருக்கு. அதனாலதான் இந்த இருபத்தி நாலு இல்ல கட்டி இந்த இருபத்தி நாலு கூட வந்திருக்காது.
வந்திருக்காது.
அதனால வந்து அண்ணன் வந்து என்ன பண்றாரு, நாங்க முன்னேறி வந்துட்டோம், முன்னேறி வந்துட்டோம், முன்னேறி.
ம். ம்.
ஐயா இதுல முன்னேறி வரதுக்கு ஒண்ணுமே இல்ல. தி அதிமுக நிக்கல, பாஜக நிக்கல, தேமுதிகவும் நிக்கல, எல்லாரும் நின்னுந்தாங்கன்னா உங்களுக்கு கதி என்ன இருந்திருக்கும் அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன்.
ம். ஆமா. ம்.
ஏன்னா வந்து இப்போ இது வந்து இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே வந்து உங்களுக்கு இருக்குமா அப்படின்னா அது பெரிய டவுட் தான்.
ஆமா. இருக்காது.
ஏன்னா வரலாம், வரத்துக்கான வாய்ப்பு இருக்கல. ஏன்னா நீங்க கூட்டணி போகணும், பாஜக கூட கூட்டணி போகணும்.
ஆமா. ம்.
ஆனா அண்ணனுக்கு தான் கூட்டணினாலே அலர்ஜி ஆச்சே, அதனால கூட்டணி வைக்க மாட்டாரு.
ம்.
ஆனா இருந்தாலும் இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல மக்கள் சரியான ஒரு அடி கொடுத்திருக்காங்க. அது இந்த அடி வந்து அவர் ஜென்மத்துக்கும் நினைச்சு பார்க்க வேண்டிய ஒரு அடி அப்படின்னு எந்த வித மாற்று கருத்து இல்லை. இல்ல கூட வந்து என்ன பண்ணிருக்காங்க, நம்ம விஜயலட்சுமி அக்கா இருக்காங்கல்ல, அவங்களும் பயங்கரமா கலைச்சிருக்காங்க.
ம். ஆமா.
என்ன சீமான் அவர்களே உங்களுக்கு ரொம்ப குழு குழுன்னு இருந்ததுதான், நீங்க திமுக கிட்ட தோப்பீங்கன்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டெல்லாம் தோப்பீங்கன்றத நான் கனவுட நினைச்சு பார்க்கல.
ம். ம். ம்.
மக்கள் உங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, நல்லா ஒரு அடி கொடுத்துருக்காங்க.
ம்.
இதுதான் மக்கள் வந்து உங்க மேல வச்சிருக்க எவ்வளவு வந்து உங்க கட்சி மேலேயும் உங்க மேல வச்சிருக்க அவ நம்பிக்கைன்றதை நீங்க பாருங்க அப்படின்னு மாதிரி அவங்க பாணியிலே என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. சரி, இவர் யாரு நம்பி இருந்தாரோ அவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, எட்டி உதைச்ச கதையா தான் இருக்குது.
ம். ம்.
என்னன்னா பாஜகவோட அஜெண்டா இவங்களுக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரியாருடைய சித்தாந்தத்தை உடைக்கணும், பெரியாரோட கொள்கையில உடைக்கணும், மொத்தத்துல பெரியாரே இல்லாம ஆக்குங்க அப்படின்ற மாதிரிதான் இவங்களுக்கு வந்து அஜெண்டா கொடுத்ததா, சீமானவர்கள் அஜெண்டா கொடுத்ததா நிறைய பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் விமர்சிக்கிறாங்க.
ஆமா.
ஆனா இப்போ பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டாரோ சீமான் அண்ணே அப்படின்ற மாதிரி அவர் கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ம். ம்.
பெரியார் மண்ணுல போயிட்டு பெரியார் மக்கள்கிட்ட போயிட்டு அந்த ஓட்டை வந்து நீங்க பிரிக்க முடியும்னா அது முடியவே முடியாதுன்னு பகிரங்கமா ஒத்துன்னு இருக்கா போல நம்ம அண்ணாமலை.
ம். ம்.
அதுவும் இல்லாம பெரியாரை பற்றி விமர்சித்தாரு ஓகே, ஆனா கொஞ்சம் ஓவரா விமர்சிச்சிட்டாரு, அதனால இந்த அடி அவருக்கு விழுந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவரு கொஞ்சம் சுதாரிச்சுட்டாரு.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நம்மளுக்கும் வந்து ஆஹ் நிறைய வாக்குகளை வரல, அதெல்லாம் இந்த சம்பவம்லாம் கண் முன்னாடி வந்து வந்து போகுமா இல்லையா?
ம். ஆமா.
அதனால வந்து என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, மாறிட்டு சீமானுக்கு இப்ப அகைன்ஸ்டா இருந்து கொஞ்சம் பெரியாரை பத்தி நீங்க பேசுறது ஓவரா தானே போயிருச்சு, கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம்.
ம். ம்.
உடனே சீமானை நான் புலம்புறாராம், அதாவது டேய் நீங்க சொல்லி சொல்லி தாண்டா நான் இது மாதிரி ஆனேன், நான் பாட்டுன்னு ஒழுங்கா நின்று பெரியாரை தூக்கி பிடிச்சிருந்திருப்பேன், நீங்க பெரியாரை உடைங்க, பெரியார சிந்தனைகளை உடைங்க, கொள்கைகளை உடைங்க, நீங்க எனக்கு அஜெண்டா கொடுத்தீங்க, அதனால வந்த கேடு எனக்கு இப்ப வந்திருக்கிறா அப்படின்ற மாதிரி அவரு புலம்புற மாதிரி நிறைய மீம்ஸுங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க வெளியில வந்திருக்கு.
ஆமா. ம். ம். ம்.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது பாஜக இரட்டை வேடம் போடுது, அதாவது தொட்டில ஆட்டி விட்டுறோம் அப்புறம் பிள்ளையும் கிள்ளி விட்டுறோம் அப்படின்ற மாதிரிதான். அதாவது ஒரு கட்சியை வந்து என்ன பண்ணலாம், எந்த அளவுக்கு அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அழிச்சிடலாம், ஒரு கட்சியை எந்த அளவுக்கு தூக்கி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தூக்கி பிடிக்கலாம். இப்ப அதிமுகவை ரெண்டா உடைச்சிட்டாங்க, இப்ப நாம் தமிழ் கட்சியை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க.
ம். ஆமா.
இதுதான் பாஜகவுடைய சித்தாந்தமா இருக்கு. ஒரு கட்சி ஒரு தமிழ்நாட்டுல வந்து வளர்ச்சி அடைந்து வந்துருச்சுன்னா அந்த கட்சியை வளர விடக்கூடாது, அந்த கட்சிக்கு நன்மதிப்பை கெடுக்கணும் அப்படின்றதுல பாஜக முனைப்போட இருக்காங்க. அதுக்கு வந்து அதிமுக நாம் தமிழர் கட்சி விதிவிலக்கு இல்லை அப்படின்றத தெல்ல தெளிவா இருக்கு. எப்படி இருந்தாலும் ஈரோடு மக்கள் தெல்ல தெளிவா இருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டுல பாசிச சிந்தனைகளும் பாஜகவுடைய சித்தாந்தத்தையும் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தையும் மலர விட மாட்டாங்க அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது.
கண்டிப்பா. இதுக்கு முன்னாடி வந்து அரசியல், அரசியல் நிகழ்வுகள், தேர்தல் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் மக்கள் வந்து பெரிய அளவுல முனைப்பு காட்ட மாட்டாங்க. ஏன்னா அந்தந்த தலைவர்கள் அவங்கவங்களோட வேலைகளை சரியா செய்வாங்க, கரெக்டான தேர்தல் நடக்கும், எல்லாமே வந்து ஒழுங்கா இருந்துச்சு அப்படின்னு மக்கள் வந்து அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்ப அது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த கட்சி என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்கன்னு அரசியல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க அண்ணாமலை, சீமான் இவங்களை போன்ற ஆட்கள். சோ இது வந்து தேர்தல் களத்துக்கு எந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்க போகுது, சோ இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய போட்டியா போய் நிலவ போகுது, அதுல யாரு ஜெயிக்க போறாங்க, யாரு வந்து தோக்க போறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம கூடிய சீக்கிரமே தெரிஞ்சுக்க போறோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒரே ஒரு விஷயத்துக்காக தான். அதுல அவங்க ஜெயிக்கணும்னு இதெல்லாம் பண்றாங்களா இல்லாட்டி தோக்கணும்னு இதெல்லாம் பண்றாங்களா அப்படின்றது தெரியல. சோ அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ மாநிலங்கள்ல மாநில அமைச்சர்கள்லாம் அவங்களோட பங்குக்கு ஒண்ணு ஒண்ணு பண்றாங்க. இப்போ மத்திய அரசு ஆல்ரெடி தெரியும் நமக்கு எந்த அளவுக்கு வந்து அவங்க ஓர வஞ்சனைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஆல்ரெடி மு க ஸ்டாலின் சொன்ன மாதிரி மத்திய அரசு கிட்ட இருந்து நமக்கு நிதியும் கிடைக்கிறது இல்ல, நீதியும் கிடைக்கிறது இல்ல. சோ மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் இருக்கார்ல, அவர் வந்து சொன்ன கருத்துக்கு எம்பி சு வெங்கடேசன் அவர் வந்துட்டு ஏதோ பதில் கொடுத்திருக்காராம். சோ அது என்ன கருத்து?
அதாவது மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து ஆஹ் அற்ப சிந்தனைகளுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து எப்படி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
என்ன விஷயம்னா, மாநில அரசு வந்து வரி செலுத்துறாங்க, அதுக்கு ஏத்த மாதிரி நிதி கொடுக்கறதெல்லாம் அற்ப சிந்தனைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆ ம்
இவர் இந்த கருத்து இப்படி சொல்லியிருக்காருல, இதுதான் இருக்க இருக்க ரொம்ப கீழ்த்தனமான அற்ப சிந்தனை அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் எந்த அளவுக்கு வரி கொடுக்குது, அவங்களுக்கு மட்டும் எதுக்கு நீங்க அவ்வளவு வரி தீக்கி கொடுக்குறீங்க?
ஆமா. ம் ம்
குஜராத் மாநிலம் எந்த அளவுக்கு வரி கொடுக்குது, அவங்களுக்கு எதுக்கு நீங்க அவ்வளவு தீக்கி கொடுக்குறீங்க?
ம்
பீகார் மாநிலம், இந்த மாதிரி பாஜக ஆளும் மாநிலங்களை வந்து பாத்தீங்கன்னா நிதி பகிர்வு வந்து அதிகமா கொடுக்கப்படுது. ஆனா அவங்க கொடுக்கிற வரி வந்து கம்மியா இருக்கு.
ம்
ஆனா நம்ம வந்து வரி அதிகமா கொடுக்குறோம், ஆனா நம்மளுக்கு நிதி பகிர்வு வந்து கம்மியா வருது.
கம்மியா இருக்கு.
இது வந்து தொடர்ந்து வந்து என்ன பண்றது, அதாவது பாஜக ஆட்சி அமைத்ததுல இருந்து இந்த பத்து வருஷமா எடுத்துக்கிட்டீங்கன்னா தொடர்ந்து வந்து என்ன பண்றாங்க, இதே தான் செஞ்சுட்டு இருக்காங்க. எப்பவுமே தமிழ்நாடு வந்து வஞ்சிக்கப்படுது, ஓர வஞ்சனை படுத்துறாங்க அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்
இது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குன்னு பள்ளி கல்வித்துறை மூலியமா கொடுக்க வேண்டிய நிதி கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி வந்து பாத்தீங்கன்னா பாஜக ஆளும் ஆஹ் குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசம் என்ன பண்ணிருக்காங்க, நம்மளுடைய நிதி எடுத்து கொடுத்திருக்காங்க.
ம் ம்
என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்குன்னு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி வந்து என்ன பண்ணிருக்காங்க, நிதி ஒதுக்கியிருக்காங்க கல் பள்ளி கல்வித்துறைக்குன்னு.
ம்
இந்த இதனால அந்த பி எம் ஸ்ரீ அந்த திட்டம் இருக்குல்ல, அந்த திட்டத்தை வந்து நம்ம எடுத்துக்க முடியாது, ஏத்துக்கொள்ளல அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி என்ன பண்ணிருக்காங்க, குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசம் பிரித்து நம்ம நிதியை எடுத்து அவங்க ரெண்டு பேருக்கு என்ன பண்றாங்க, பிரிச்சு கொடுத்திருக்காங்க.
ம் பிரிச்சு கொடுத்துருக்காங்க.
இதுல நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களோட என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தை வந்து நம்ம ஏத்துக்கொள்ளாதனால நமக்கு கொடுக்க வேண்டிய நிதி அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க.
ம் ம்
ஏன் ஏத்துக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா, சப்போஸ் அந்த திட்டத்தை நம்ம ஏத்துக்கிட்டோம்னா தேசிய கல்விக் கொள்கையில ஒன்றான மும்மொழி கொள்கையில நம்ம ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணணும், ஏத்துக்குவோம்.
ம் ம்
ஆட்டோமேட்டிக்கா அது உள்ள வந்துரும். ஏன்னா அவங்களுடைய அஜெண்டாவே அதுதான்.
ஆமா.
அந்த கொள்கை, அந்த பி எம் ஸ்ரீ கல்வி திட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த மும்மொழி கொள்கையை வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற தமிழ்நாடு கல்விகள் சிதைக்கப்படும், அந்த கல்வி முறையை சிதைக்கப்பட்டு முழுக்க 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 வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசுடைய கல்வி பாடத்திட்டங்களும் அது வந்து இங்க ஆளுகை செஞ்சிடும்.
ம் ம்
அப்படி பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துடலாம், இந்தியை கொண்டு வந்துடலாம், எல்லாத்தையும் ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வந்துடலாம். அவங்க சொல்றதா நம்ம படிக்க வேண்டியது இருக்கும். அந்த ஒரு சுச்சுவேஷன் என்ன பண்ணும் வந்துடும்.
ம்
இதுக்காகவே நம்மளுடைய முதல்வர் என்ன பண்றாரு, இந்த திட்டத்தை எதிர்த்துட்டு இருக்காரு இது வரைக்கும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இந்த திட்டத்தை ஏத்துக்கங்க, நாங்க நிதி கொடுக்குறோம். அப்படி நீங்க திட்டத்தை ஏத்துக்கலையா உங்களுக்கு நீ நிதி ஒதுக்குந்த கூட நான் மத்த மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு போக்கு தான் என்ன பண்றதுக்கு நிலவிட்டு இருக்கு.
ம்
இதை கண்டித்து தான் என்ன பண்றாரு எம்பி சு வெங்கடேசன் என்ன பண்றாரு, பியூஷ் கோயல் சொன்னார்ல அற்ப சிந்தனை, தொடர்ந்து நீங்க என்ன பண்றீங்க, தமிழ்நாட்டை வஞ்சித்து தான் வர்றீங்க, இதுதான் உங்களுடைய அற்ப சிந்தனை, கூட்டாட்சி தத்துவ முறையை உடைக்கிறீங்க, இதுதான் உங்களுக்கு அற்ப சிந்தனை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மாத்திரம் இல்ல, ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து மத்தவங்களுக்கு கொடுக்குறீங்களே, இதுவும் உங்களுக்கு ஒரு அற்ப சிந்தனையா தான் இருக்கு, நிதி சுரண்டலை வந்து இருக்கிறது உங்களுடைய அற்ப சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்க, கண்டனத்தை வச்சிருக்காங்க. சோ பாஜக வந்து குறிப்பா வந்து இங்க வந்து வாய்ஸ் அவுடெல்லாம் கிழிக்கிறாங்கல்ல, பாஜகவுடைய ஆதரவாளர்களும் பாஜக தலைவர்கள் அண்ணாமலையா இருக்கட்டும், எச் ராஜாவா இருக்கட்டும், வானதி சீனிவாசனா இருக்கட்டும், அது இல்லாம தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், எல்லாருமே வந்து என்னன்னா நீங்க எல்லாருமே தமிழ்நாட்டுல தான் இருக்கிறீங்க, தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போறதுனால தான் உங்களுக்கு நாலு எம்எல்ஏ கிடைச்சிருக்கு, அதுக்கு கொஞ்சம் நன்றி விசுவாசம் எல்லாம் இருங்க.
ம். ஆமா,
பாஜக திணிக்கிறதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஒத்து ஊதாதீங்க. தமிழ்நாட்டுல வசிக்கிறீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொஞ்சமாச்சுன்னா உண்மையா இருங்க அப்படின்றதான் எல்லாருமே கேட்டுக்கிறோம்.
உண்மையா இருக்கணும்.
ஆனா இவங்க எப்பவுமே மோடிக்கு தானே பண்றாங்க, கொடையை தூக்கி நிக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாடு எக்கேட்டு கேட்டாலும் போட்டோம், தமிழ்நாடு மக்கள் எக்கேடு கேட்டாலும் போட்டோம், தமிழ்நாட்டு மக்கள் மாணவர்கள் எப்படின்னா போட்டோம், எங்களுக்கு வந்து ஒன்றிய அரசு தூக்குற கூஜா தான் முக்கியம் அப்படின்றதுனால இவங்க என்ன பண்றாங்க, கூஜாவை தூக்கி என்ன பண்றாங்க, நிக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாடு மக்கள் மேல எந்த அளவுக்கு நிதி சுமையை சுமத்துறாங்க, வரி சுமையை சுமத்துறாங்க, தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வி நலன்ல எந்த அளவுக்கு நமக்கு கொடுத்த நிதியை வந்து மற்ற மாநிலங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க, இதை கேட்கறதுக்கு உங்களால முடியல.
ஆமா.
இதுல வந்து எச் ராஜா என்ன சொல்றாருன்னா, ஆஹ் நிர்மலா சீதாராமன் நினைச்சாலே என்ன பண்ண முடியாது, ஒரு மாநிலங்களுக்கு வந்து நிதி கொடுக்க முடியாது. அப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு எவ்வளவு நிதி கொடுக்கணும்னு அவங்க நினைச்சாங்க, குஜராத் மாநிலத்துக்கு எவ்வளவு நிதி கொடுக்கணும்னு அவங்க நினைச்சாங்க, பீகார் மாநிலத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு அவங்க நினைச்சாங்க, ஆந்திர பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு நினைச்சாங்க, மற்ற மாநிலங்கள் எல்லாம் கொடுக்கணும்னு அவங்களுக்கு நினைக்கவே இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் கேட்க தோணுது.
ம். ம். பீகார். ம்.
வானதி சீனிவாசன் அக்கா என்ன சொல்றாங்கன்னா, நிர்மலா சீதாராமன் வாசித்த பட்ஜெட் வந்து எவராலும் விமர்சிக்க கூடாத பட்ஜெட்டா இருக்குன்னு. அவங்க அறிக்கை பண்ணிட்ட பிறகு பாத்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணாங்க, முழுக்க முழுக்க விமர்சனம் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்க படிச்சுட்டு இருக்கும்போது எதிர்கட்சியெல்லாம் இந்த வெளியே போனாங்க, அந்த அளவுக்கு கேவலமா இருக்குது, அந்த அளவுக்கு ஏழை நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் மேல நிதி சுமை சுமத்துறாங்க, விவசாயிகளுக்கு வஞ்சனை பண்றாங்க, தமிழ்நாட்டுக்கு வஞ்சனை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்க, கேள்வி மேல கேள்வி வச்சாங்க. இங்க இருக்கிற பாஜக தலைவர்கள் கொஞ்சமாச்சுன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கொஞ்சமாச்சுன்னா நீங்க என்ன பண்ணுங்க, உண்மையா இருங்க அப்படின்றத நிறைய பேர் கேட்டுக்கிறோம்.
உண்மையா இருக்கும்.
சோ பாஜக இந்த அளவுக்கு வஞ்சனை பண்ணுது, இது மக்கள் வந்து ரொம்பவே சிந்திக்கணும் அப்படின்றத நம்ம கேட்டுக்கிறோம்.
இப்போ தமிழ்நாடை வஞ்சிக்கிற பாஜக இன்னும் ஒரு சில மாதங்கள்ல சீக்கிரமாவே வந்து தமிழ்நாட்டு மக்களோட கால்ல விழ போறாங்க, வாக்குகள் கேட்டு வந்து நிக்க போறாங்க. அப்போ வந்து பிரதமர் மோடி நாலு தடவை வரப்போறாரு, அமித்ஷா வரப்போறாரு. அப்போ வந்து இவங்க வந்து திருக்குறள், தமிழ் மண், தமிழ்நாடு எனக்கு பிடிக்கும், நான் இங்கதான் வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரியான கதைகள் எல்லாம் வந்து சொல்லுவாங்க. சோ அப்போ தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பா சிந்திச்சு அவங்க வந்து செயல்படுவாங்க அப்படின்னு வந்து நாங்க நம்புறோம். சோ இதே மாதிரி தேர்தல் காலத்துல பல நிகழ்வுகளை நம்ம நாளுக்கு நாள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சோ சும்மா பார்த்துட்டு போகாம அதை பத்தி சிந்திச்சு நாம செயல்படணும் அப்படின்றதுதான் ஒவ்வொருத்தருடைய நோக்கமும். சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.